Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவல் பாயசம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மிக்ஸி எடுத்துக்கோங்க. அந்த மிக்சியில் நம்ம வந்து அரைக்க போகிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல், பாசிப்பருப்பு, அப்புறமா ஏலக்காய். ஏலக்காயில் இருக்க விதை ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது வாயில் போட்டால். அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். கிரைண்ட் பண்ணி கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லை, சாரி, நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்குங்க. அதை நல்லா வதக்குனதும் அதை வந்து செந்நிறமாக ஆகணும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அரைச்ச பவுடரை வந்து அதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்புறமா பாலை ஊற்றுங்க. பச்சை பால் ஊற்றி நல்லா அதை கொதிக்க விடுங்க. கொதித்ததும் நம்ம வந்து அதுக்கு தேவையான இனிப்பு போட போகிறோம். வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை நான் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து குங்குமப்பூ போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை கொதித்தோடனே இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், ஈஸியான முறையில் அவல் பாயசம், அவல் பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.